ஹாய் Friends, இதுக்கு முன்னாடி வீடியோவில் அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம என்னன்னு பார்த்தோம். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் என்டோஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருப்பேன். அப்போ என்டோஸ்மெண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்க வேணாமா? அதை பற்றி இந்த ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாம். Section two subsection eighteen of Consumer Protection Act two thousand nineteen கீழே என்டோஸ்மெண்ட் அப்படிங்கிறது எப்படி எப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அதோட லிட்ரல் மீனிங்கை பார்ப்போம். அதோட லிட்ரல் மீனிங் என்னன்னா, அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயத்த ஒரு நபர் சொல்றதோ இல்லை அதை வந்து ஷோ ஆஃப் பண்றதோ அது வந்து என்டோஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஆக்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? செக்ஷன் டூ சப்செக்ஷன் எயிட்டீன் என்ன சொல்லுதுன்னா, வேர்பலாவோ இல்லை ஒரு மெசேஜாவோ இல்லை ஒரு ஆர்ப்பாட்டமோ டெமான்ஸ்ட்ரேஷனோ அதை பற்றி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது என்டோஸ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி ஒருத்தங்களோட பேரை இல்லை அவங்களோட சிக்னேச்சரை இல்லை அந்த நபரை ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த டெபிக்ஷன் பண்ணுறது. டெபிக்ஷன் அப்படிங்கிறது என்னன்னா, அவங்க ஷோ ஆஃப் பண்ணலாம், அதாவது எழுதி காமிக்கலாம், இல்லாட்டி பிக்சர் பண்ணலாம், இல்லாட்டி பேசுறது, இதெல்லாம் வந்து என்டோஸ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி ஒரு நபரை மட்டும் இல்லை, இதே விஷயத்த கம்பெனிக்கு நடந்தாலும் சேம் தான். இந்த மாதிரி விஷயம்லாம் ஒரு நபர் பண்ணுறப்ப, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஒருத்தங்க பண்ணுறப்ப கன்சியூமராக நம்மளுக்கு தோணணும், ஓ அவங்க வந்து அந்த விஷயத்தை அனுபவிச்சு இதை வந்து சொல்கிறாங்க, இல்லாட்டி அந்த விஷயத்துல ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு அப்படிங்கிறது, இல்லாட்டி அவங்களோட ஒப்பீனியன் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்சியூமர் ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அட்வர்டைஸ்மெண்ட்ல இந்த மாதிரி க்ரைட்டேரியாஸ்லாம் இருக்குங்கிற பட்சத்தில் அது என்டோஸ்மெண்ட் ஆகும். என்டோஸ்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா அது அட்வர்டைஸ்மெண்ட் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் ராங்காக இருந்துச்சுன்னா கன்சியூமர் என்ன பண்ணலாம், கன்சியூமர் கமிஷனுக்கு போகலாம். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, see you.